வாழ்க தளபதி தளபதி வாழ்க, நம்ம வெற்றி கொடி எப்பொழுதும் வாழ்க தளபதி தளபதி.
தலைவரே வந்துட்டாரு. தங்க தலைவர் தளபதி அவர்கள் கட்டி தழுவி பொதுச் செயலாளர் அவர்கள் பொன்னாடை கொடுக்க, இதோ வேல்முருகன் அண்ணனுக்கு பொன்னாடை போர்த்தி நமது அன்பு பாராட்டுகிறோம். வாழ்க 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 கலைஞர்கள் வாழ்க. அறுபடை முருகனின் திருப்படத்தை தந்து அன்பு பரிமாறுகிறார். நன்றி அண்ணா, நன்றி நன்றி. Thank you so much. சொல்லுங்க
சார் பாட்டு போடுங்க சார், டான்ஸ் ஆடணுன்ட்டாரு. நிஜமாவே உங்க கூட ஒரு டான்ஸ் ஆடலாமான்ட்டாரு. ஆஹா, வாங்க ஆடு. தளபதி தளபதி வாழ்க, நம்ம வெற்றி கொடி எப்பொழுதும் வாழ்க. தளபதி தளபதி வாழ்க, நம்ம வெற்றி கொடி எப்பொழுதும் வாழ்க. தளபதி தளபதி வாழ்க, நம்ம வெற்றி கொடி எப்பொழுதும் வாழ்க.
வாழ்க தலைவா! அனைத்து கலைஞர்களையும் நேரில் கைகுலுக்கி அன்பு பாராட்டுகிறார் வெற்றி தலைவர். தனித்துவமான தலைவர், தன்னிகரில்லா தலைவர். நன்றி நன்றி அண்ணா, மிக்க நன்றி. அனைவரும் அமருங்கள்.